அனைவருக்கும் வணக்கம். என்னோடய நேம் வெற்றிவேல். நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். நான் பார்த்தீங்கன்னா ALP கிளாஸில் மாணவனாக படிச்சுட்ருக்கேன். இது வந்து எனக்கு முதல்ல எப்படி அறிமுகமானதுன்னு பார்த்தீங்கன்னா, பிஹைண்ட் சூட்ஸில் pothuvudaimoorrthy ஐயா அவர் மூலியமாக தான் எனக்கு இது அறிமுகமாச்சு. அப்போ சொல்லும்போது எல்லாரும் இதை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கும் அந்த ஆர்வம் எனக்கு தோணுச்சு. ALP class படிக்கணும், படித்து பார்க்கலாமே அப்படின்ட்டு. எனக்கும் பேசிக்காக எதுவுமே தெரியாது. சொல்லப்போனால் மேக்ஸில் கூட வீக் தான். ஆனால் பட்டு படிக்கலாம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. அதனால் நானும் சேர்ந்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு அந்த அறுபத்தி நாலு வீடியோக்கள் கொடுத்தாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அறுபத்தி நாலு வீடியோவும் நம்ம படிச்சுட்டு நம்ம அடுத்து உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா கிளாஸ் கொஞ்சம் சுமூகமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு அந்த ஆசிரியர்கள் நடத்தின எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று சார்ந்து இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புரிதல், அப்புறம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க முடிஞ்சது. காலேஜில் கூட இந்த மாதிரி சொல்லித் தருவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது, காலேஜில் ஸ்கூல்லேயும் சரி. பட் அந்த மாதிரி எளிமையான முறையில் நல்ல புரிதல், அப்புறம் சீக்கிரமாகவே டைமிங் பீரியட் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக ஒரு கோர்ஸ் எடுத்து படித்தனாலே மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. பட் இது பார்த்திங்கன்னா வெறும் பதினஞ்சு நாளில் அப்படிங்கும்போது இது ரொம்ப மிகவும் பெரிய எளிமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு கருத்தும் அதில் அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எல்லாமே நல்ல எளிமையான வடிவில் இதை வந்து ஐயா வந்து இதை வடிவமைச்சிருக்காங்க. அதனால் இப்போ மாற்றம் என்னென்னா, நமக்கு உண்டானது இதுதான், வாழ்க்கை இப்படி தான் இருக்குங்கிறத வந்து எளிமையாக உணர்த்திட்டாங்க நமக்கு. வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கைனா எப்படி இருக்கும், நம்ம சார்ந்து இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எந்த மாதிரிலாம் நம்மகிட்ட நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நல்ல ஈஸியான எளிமையான முறையில் வந்து நமக்கு விளக்கம் கிடச்சிது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கோச்சை பற்றி இதில் கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா நீ படித்தா படி, படிக்காட்டா இரு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கோச் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்னப்பா இது புரிஞ்சிச்சா, அதுக்கு தகுந்த மாதிரி விளக்கம், அதை பற்றி நமக்கு ரிமைண்டர் பண்ணி நம்ம மனசில் அதை பதிய வச்சுக்கிட்டே இருந்தாங்க. கோச்சுக்கெலாம் ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும் அந்த கட்டத்தில். அப்புறம் அதை விடவே இல்லை கடைசி வரைக்கும். இது புரிஞ்சதா அது புரிஞ்சதா அப்படின்னு கேட்டு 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 நம்மளை சொல்ல வச்சு சொல்ல வச்சு சொல்ல வச்சு சொல்ல வச்சு அதை கடைசி நம்மளை கண்டிப்பாக எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நம்மளும் ஒரு பலன் பார்க்குற அளவுக்கு தேறிட்டோம் அப்படிங்கிறத நினச்சா கொஞ்சம் நல்ல சந்தோஷமாக தான் இருக்குது. அப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு உண்டான வழி, நம்ம தேடல், நம்ம எப்படி வாழணும், ஒரு ஒழுக்கம் மற்றும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் நிறைய நல்லா கற்றுக்கிட்டேன். கர்மா கிளாஸ் போனது தான் ரொம்ப இருக்கிறதுலே நல்ல ஒரு மன மன தெளிவு அப்படிங்கிறது வந்து அந்த கிளாஸில் கிடச்சிது. அதுக்கப்புறம் நல்ல புரிதல், அப்புறம் நல்லா சொல்லிக் கொடுக்க பொது pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அப்புறம் கோச்சுக்கு ரொம்ப நன்றி.